வணக்கம். பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இதுக்கு வந்து பேரே தெரியலங்க. எல்லா இடத்துலையும் இது கிடைக்குதா, இல்லை இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இது கிடைக்குதா என்னன்னு தெரியலை. இங்கே வந்து மார்க்கெட் பக்கத்தில் ஒருத்தர் வந்து இதை வந்து ஐஸ் பெட்டிக்குள்ளே பாட்டில்களில் அடைச்சி வச்சு விற்கிறார். ஒரு 200 ml பாட்டிலோட விலை 30 ரூபாய். இது ஏற்கனவே நான் வீடியோவாக அவர் கடையில் வச்சு நான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதை நான் வீட்டிலையே அவர் என்னென்ன பொருள் தான் சேர்க்குறேன்னு தான் சொன்னாரே தவிர எப்படி என்னங்கிற விவரம் சொல்லலை. இதை நானாக செய்ய போகிறேன். இதுக்கு நான் எடுத்திருக்கிற பொருள்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளநீ, ஒரு இளநீரோட தண்ணீர், அப்புறம் அந்த இளநீரில் உள்ள வழுக்க, அப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய், அப்புறம் 2 உரிச்ச நுங்கு. நம்ம சாப்பிடும்போது இந்த நுங்கு மேல் தோல் இருக்கும் பார்த்தீங்களா, அதோடு சாப்பிடணும். அலசிட்டு அப்படியே நுங்கை லேசாக அலசிட்டு அந்த தோலோடு சாப்பிட்டோம்னா அந்த துவர்ப்பு சத்து நமக்கு நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையானது நாட்டு சர்க்கரை. இவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இந்த அரை முடி தேங்காவை நான் துருவி வச்சுருக்கேன். இதை பால் எடுக்க போகிறேன். இது பால் எடுத்ததுக்கு பிறகு இந்த வழுக்கையை வந்து நம்ம சின்ன சின்னதாக வெட்டி இந்த இளநீரை இது நுங்கோடு சேர்த்து அரைச்சி அப்புறம் மற்றதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட போகிறோம். நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இவ்வளவுதான். சரியா? செய்ய ஆரம்பிக்கலாமா? தேங்காவை பால் எடுத்துட்டேன், வடிகட்டிட்டேன். இப்போ வந்து இந்த வழுக்கை இருக்கு இல்லையா, அதையெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஜாரில் போட்டிருக்கேன், மிக்சி ஜாரில். அதே மாதிரி இந்த நுங்கையும், இந்த 2 நுங்கையும் சின்ன சின்ன பீஸாக்கி இந்த வழுக்கையோடையே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். நுங்கையும் இதில் போட்டேன். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையும் இதில் போட்டோம்னா அரைபட்டுரும் நல்லா. ஏன்னா இளநீ தேங்காய் பால்லாம் ஊற்றுனா அது கொஞ்சம் கரையிறதுக்கு நேரம் ஆகும். அது வந்து அது இதுலேயே போட்டோம்னாக்கா இதை நம்ம வடிகட்ட போகிறதில்ல, அப்படியே தான் சேர்க்க போகிறோம். அதனால் தேவையான அளவு இது என்னென்னா நேற்றே செய்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தாப்புல என் பையன். 2 இளநீர் தண்ணீரும் வழுக்க எல்லாம் வாங்கிட்டு வந்தாப்புல. ஆனால் பார்த்தீங்கன்னா காலையில் டீ போடும்போது நான் போடுற இஞ்சி பத்தலைன்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு டீ போடுறேன்னு களத்தில் இறங்கி இஞ்சியை வச்சு தாக்கி என்னைய சாச்சு மச்சான் சாச்சு புட்டா மச்சான் ஆங்கிற நிலைமைக்கு ஆயாச்சு. இது டாய்லெட்லேயே நேற்று பொழுது பூரா ஓடிடுச்சு. அப்படியே படுக்கையிலே கிடந்துட்டேன். சரி, இன்றைக்கி தான் கொஞ்சம் உஷார் வந்ததுச்சு, எழுந்துருச்சு. இன்றைக்கி திரும்ப மறுபடியும் ஒரு இளநீ தான் வாங்கிட்டு வந்திருக்கு. நான் ஒரு அரை முடி தேங்காய் கொஞ்சம் பெரிய அரை முடியாக எடுத்து துருவி செஞ்சுருக்கேன், செய்ய போகிறேன். சரி, இப்போ இந்த வழுக்க நுங்கு நாட்டு சக்கரை இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். அடித்து ஜா ஜா ரொம்ப ரோல் ஆகுதோ மிக்சியில் போட்டு அடித்து ஜூஸ் ஆக்கிடலாம். இப்போ அரைச்சிட்டேன். வழுக்க நுங்கு நாட்டு சக்கரை, வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. இளநீ தேங்காய் பால் எதுவும் மிக்ஸ் பண்ணலை. இது மட்டும்தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சம் நம்ம வந்து இந்த இளநியை விட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிறோம். ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிறோம். இளநீ கலந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. தேங்காய் பால் எடுக்கும்போது மட்டும்தான் தண்ணி கலந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஏன்னா அதில் வந்து இளநியை கலந்தோம்னாக்கா அது வேஸ்ட்டு தான். வடிகட்டும் போது அந்த சக்கையில் அதோட சத்துக்களும் சேர்ந்து தான் போகும். அதனால வந்து தேங்காய் பூவை அரைக்கும் போது நான் தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவோமா? ஒன்று மறந்துட்டேன், வந்து 2 ஏலக்காய் போட்டிருக்கேன், அது சொல்ல மறந்துட்டேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன் இப்போ அரைக்கும்போது. இப்போ இந்த மீதம் இருக்கிற இளநியையும் நல்லா மிக்சி ஜாரில் ஊற்றி கலக்கி இதில் ஊற்றிடலாம். இது நல்ல திக்காக தான் இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் விலைக்கு வாங்கினதில் மாதிரி ரொம்ப விலைக்கு வாங்கினது ரொம்ப லிக்விடாக இருந்துச்சு. இது வந்து திக்காக இருக்குது கொஞ்சம். மிக்ஸ் பண்ணிடுவோம்.
சரியாக மிக்ஸ் ஆகலை உங்களுக்கு. அவர்கிட்ட வாங்கினது கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் கூழ் மாதிரி இருக்குது. செஞ்சு முடிச்சிட்டேங்க. நீங்கள் உங்களை குழப்புற மாதிரி சொல்லியிருந்தேன்னா மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். அந்த 2 நுங்கு போட்டிருக்கேன். ஒரு இளநீரோட தண்ணியும் அதில் உள்ள வழுக்கையும் சேர்த்து அரைச்சி தேங்காய் அரை முடி தேங்காவை பால் தனியாக எடுத்து அப்புறம் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்கிறேன். தேங்காவை வந்து தனியாக தான் அரைச்சி பால் எடுத்திருக்கிறேன். அப்புறம் வந்து இளநீயும் கலந்துருக்கிறேன். இளநீ, தேங்காய் பால், அரைச்ச வழுக்க, நாட்டு சர்க்கரை, நுங்கு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி அரைச்சி அதுக்கப்புறம் தான் தேங்காய் பாலையும் இளநீயையும் கலந்துருக்கிறேன். இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கலாம், இல்லைன்னா ஐஸ் க்யூப் போட்டு குடிக்கலாம், எப்படி வேணாலும் குடிக்கலாம். என்கிட்ட வந்து கண்ணாடி டம்ளர் இல்லை, அதனால் அரைச்ச ஜாரோடையே நான் அப்படியே காமிச்சிட்டேன் உங்ககிட்ட. மண் டம்ளர் கிடைக்கும், வாங்கலாம்னு நினச்சேன். என்னத்துக்கு ஒரு நாள் குத்துக்கு மீசை எடுப்பானேன்னு சொல்லிட்டு அதையும் கட் பண்ணிட்டேன். அப்புறம் நீங்கள் வந்து கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு, இது மாதிரி ஏதாச்சும் இது சில் பண்ணுங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு விசேஷம், ஒரு தினமும் கூட, உலக மகளிர் தினம் இன்னைக்கு இல்லையா? உலக மகளிர் தினம். அது போக இன்னைக்கு நாம கொண்டாடுற சிவராத்திரி. இந்த சிவன் வந்து தன்னுடைய உடல்லைய சரிபாதிய உமையவளுக்கு கொடுத்ததாக வரலாறு. அதாவது உமையொரு பாகன் அப்படின்னு பேர் வாங்கினாரு, அதனாலதான் தன்னுடைய உடல்ல சரிபாதிய கொடுத்தது. ஆனா இன்னைக்கு என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது ஒரு யூனியன் பிரதேசத்துல, நம்ம நாட்டுல இருக்கிற ஒரு யூனியன் பிரதேசத்துல இன்னைக்கு முழுக்க கடையடைப்பு, போக்குவரத்து ஸ்தம்பிப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 9 வயது சிறுமிக்கு நேர்ந்த கொடுமை. இன்னைக்கு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம எங்க இடம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா, பூமிக்கு அடியில தான் இடம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உண்மையாவே மனசு கொதிச்சு போய் தான் சொல்றேன். இந்த சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம், நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பூமிக்கு அடியில தான் இடம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். யாரும் இதயத்திலையோ தன்னுடைய சுகங்கள்லையோ நல்ல காசு பணத்துலையோ அவங்களுக்கு எதையும் கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். பூமிக்கு அடியில் இடம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால இன்னைக்கு வந்து யார் சார்பாக இந்த உலக மகளிர் தினத்துக்கு யாருக்கு நான் வாழ்த்து சொல்றதுன்னே புரியலை. அதனால என்னுடைய வாழ்த்துக்களை தவிர்த்துட்டு வணக்கத்தை மட்டும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். நன்றி, வணக்கம்.